இன்றைக்கி பதிவில் நம்ம கோதுமை மாவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ கோதுமை மாவு குலாப் ஜாமுன் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவை வச்சு ஒரு குலாப் ஜாமுன் ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகிற நேரத்துக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை மாவை நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீயாமல் லைட்டாக வாசனை வர்ற பக்குவத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு தீயாமல் கருகாமல் நெய்யில் நம்ம இந்த கோதுமை மாவு ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுடைய கோதுமை மாவில் தான் நம்ம குலாப் ஜாமுன் செஞ்சோன்றதே யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் இப்போ கொட்டி ஆற வச்சு கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து தண்ணியே ஊற்றாமல் பால் வந்து க காய்ச்சி ஏடோடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். நீங்கள் பால் இல்லைன்னா நீங்கள் இந்த சமயத்தில் பால் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் பொடி நசுக்கி வச்சுருக்கேன், உள்ளே இருக்க விதையை மட்டும். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை விட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவும் வந்து வெத வெதன்னு இருக்கணும். பாலும் வந்து ரொம்ப சூடாக இல்லாமல் இதை வந்து நம்ம வெத வெதப்பான பாலில் ஊற்றி நம்ம இதை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். இதை நம்ம கிளறிட்டு அப்புறமா கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ற போல் பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சு கொஞ்சம் ஏடு இருக்கிற மாதிரியாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா பால் பவுட்ரு போடலனாலும் அந்த டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. பால்கோவா போட்டு செஞ்ச மாதிரி டேஸ்ட்டு வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கையால் நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கொஞ்சம் தள தளன்னு இருக்கிற மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் மேலே வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஊற விட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வெத வெதன்னு சூடு இருக்குது. இந்த சூடு வந்து ஆறட்டும், ஃபுல்லாக இந்த அளவு இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ இந்த அளவுக்கு உருண்டையாவோ இல்லை சிலிண்டர் ஷேப்லேயோ நம்ம இந்த அளவு உருட்டி போட்டுக்கிட்டு, ஷேப்பு வரலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வெடிப்பு வர்ற மாதிரி இருந்தாலும் இதை வந்து ரவுண்டாக இதில் வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம், அழகாக வரும். இதேமாரி ஒரே அளவாக பால்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டையாவோ இல்லை சிலிண்டர் ஷேப்லேயோ உருட்டிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போர்ஷன் சின்ன சின்னதாக போட்டுட்டு இந்த மாதிரி ஷேப்பில் சிலிண்டர் ஷேப்பில் உருட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்டாக கூட உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாம் உருட்டிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு உருட்டிட்டு இங்கே ஒரு இப்படி தட்டி இந்த ஷேப் வந்து இந்த மாதிரி சைடில் கூர் வராமல் இந்த மாதிரி ஷேப்புக்கு உருட்டி வச்சுருக்கேன். ஆஃப் சிலிண்டர் மாதிரி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வந்து உருண்டைகளாகவும் உருட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து வாணலில் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காயட்டும். இங்கே எண்ணெய் காயும் போது பக்கத்தில் நம்ம சிரப்பு காய்ச்சிக்கலாம். சுகர் சிரப்புக்கு நான் இப்போ ஒரு கப்பு சர்க்கரை, இப்போ ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை, அப்புறம் ஒரு கப்பு தண்ணி. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது ரேஷன் சர்க்கரை தான். கொஞ்சம் சர்க்கரையில் எறும்பு வந்துருந்துச்சு. இதை நான் பார்த்துட்டு இப்போ வடிகட்டி எடுத்துருக்கிறேன். சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு இந்த நம்ம உருட்டி வச்சுருக்க கோதுமை மாவு மாவு குலோப் ஜாமுன் உருண்டை இதை நம்ம போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். போட்டுட்டு நம்ம வாணலில் எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கிட்டு கொஞ்சம் உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நான் உருட்டி வச்சுருக்க எல்லா உருண்டைகளும் போட்டுட்டேன். இப்போ லைட்டாக கொஞ்சமாக ஷேக் பண்ணி விடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிருந்தாலும் உள்ளே வந்து மாவு வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு கொஞ்சம் நம்ம போடும்போது தீயை வந்து குறைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சலசலப்பு அடங்குற வரைக்கும் இது வேகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக செவுந்து வருது. இப்போ நம்ம வந்து இப்போ கொஞ்சம் ஜென்டிலாக திருப்பி விடலாம். இப்போ உடனே தான் நம்ம திருப்பக்கூடாது. கொஞ்சம் ஒரு சிலதுலலாம் வெடிப்பு வரதான் செய்யும். அது வந்து பத்து பற்றி பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு டேஸ்ட் வந்து குறையாமல் இருக்கும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி மாடலில் குலோப் ஜாமுன் இது கோதுமை மாவில் தான் செஞ்சோடனே கண்டே பிடிக்க முடியாது. இதில் நீங்கள் கொஞ்சம் மில்க் பவுடர் கலந்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதை நல்லா ஒரு ரெண்டு எல்லா பக்கமும் செவுற அளவுக்கு வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பு வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இது வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ இதில் நீங்கள் குங்குமப்பூ சேர்க்கலாம், ஏலக்காய் நுணுக்கி போடலாம். இப்போ நான் இதில் வெனிலா எசன்ஸ் ஒரு ரெண்டு சொட்டு ஊற்றுறேன். கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம மாவுலேயே ஏலக்காய் போட்டு பிசைஞ்சிட்டோம். அதனால் ஏலக்காய் ஸ்மெல்லும் இந்த வெனிலா எசன்ஸ் ஸ்மெல்லும் சேர்த்து சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இது அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் செவந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இதில் இதை எடுத்துக்கலாம் நம்ம. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம். இல்லைன்னா நமக்கு இந்த கலர் போதும்னா இப்போவே நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். நம்ம இதை எடுத்து ஒரு ஜன்னியில் வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாமே எடுத்துக்கினேன். இப்போ இதை இப்படியே சாப்பிடக்கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது இந்த மாதிரி உருண்டையாக இருக்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இதையும் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். அதே எண்ணெய் எந்த அளவு ஹீட்டோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து உருண்டையாக இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ள மாவு இருக்கும். அதனால் வந்து தீ வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்து எண்ணெய் காய்ச்சல் வந்து ரொம்ப லோவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு உள்ளெல்லாம் வெந்து இருக்கும். இப்போ இந்த சுகர் சிரப்பில் இது சூட்லேயே தான் இருக்குன்னு நான் அடுப்பு ஆஃப் பண்ணல. இதில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேன். கொஞ்சம் கலரிங்காக இருக்கும் அப்படின்றதுனால இன்னும் நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணலை, இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த குலோப் ஜாமுனெல்லாம் இதில் போட்டுக்கலாம். நான் இன்னும் அடுப்பை ஆஃப் பண்ணலை. இது வந்து கொஞ்சம் ஹீட்லேயே தான் இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்காகவும் கொஞ்சம் உள்ளே ஊறுறதுக்காகவும் இந்த சூட்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இன்னொரு ஈடு எடுக்கும்போது இதை எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த இப்போ போட்டிருக்கிறத பார்த்து நம்ம லைட்டாக திருப்பி விட்டு இது எந்த பதத்தில் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் அது இந்த ஜீராவில் இருக்கிறது ஊறட்டும். இதுவும் நல்லா பொறுமையாக வேகட்டும், சலசலப்பெல்லாம் அடங்கட்டும். இப்போ நம்ம போட்டிருக்க இந்த குலோப் ஜாமுன் எல்லாம் கொஞ்சமாக ஊறி கொஞ்சம் வந்து சைஸ் பெருசாக வரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம அடுப்புலேயே வந்து ஹீட்லேயே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் ஊறின பிறகு வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்டதெல்லாம் கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகி வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது நான் உருண்டையாக போட்டிருக்கிறதையும் எடுத்து அதையும் நான் இந்த சிரப்பில் சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இறக்கிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக குண்டு குண்டாக எவ்வளோ நம்ம நம்மளுடைய ஷேப்பு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி வச்சுருக்குறோம் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா இது மாதிரி தூவிக்கலாம். நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.